வணக்கம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்று பண்ணையில் விற்பனைக்கு உள்ள திராட்சை பழ கன்றுகள் பற்றி தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்று பண்ணை யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேராதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்று பண்ணை விற்பனை குழு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுக்குடியிருப்பிலிருந்து செயல்படுகின்றது. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நாற்று பண்ணைகளை ஒருங்கிணைத்து மக்கள் விரும்பக்கூடிய அனைத்து வகையான மரக்கன்றுகளையும் தமிழகம் முழுவதும் அனுப்பி வைக்கின்றோம். மக்கள் விரும்பக்கூடிய கன்றுகளை எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் கொடுத்து எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாடு முழுவதும் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் அல்லது எஸ்டி கொரியர் மூலம் நீங்கள் விரும்பும் மரக்கன்றுகள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நாம் பார்த்து கொண்டிருப்பது திராட்சை பழ கன்றுகள். இவை அனைத்துமே ஒரு ஆண்டுகள் வயதான கன்றுகள். அனைத்துமே நல்ல முதல் தரமான திராட்சை பழ கன்றுகள். அனைத்து நிலங்களிலுமே வளரக்கூடிய அற்புதமான கன்றுகள் இவை. உங்களுக்கு திராட்சை தோட்டம் அமைக்கும் ஆசை இருந்தது அப்படின்னா நீங்கள் மிக மிக எளிதாக திராட்சை தோட்டத்தை அமைத்து கொள்ளலாம். உங்களோட வீட்டு தோட்டத்தில் அல்லது உங்களோட விவசாய நிலத்தில் நீங்கள் விரும்பக்கூடிய திராட்சை தோட்டத்தை எளிதாக அமைத்து கொள்ளலாம். நீங்கள் விரும்பக்கூடிய திராட்சை தோட்டத்தை எந்த இடத்துல அமைக்க விரும்புகிறீங்களோ அங்கே சிறிய குழி எடுத்து, அதாவது ஒரு அடி ஆழம் குழி எடுத்தோம்னாவே போதும். அந்த குழியில் இந்த திராட்சை பைகளில் 2 பைகளை நடவு செய்யணும். ஏன்னா ஒரு கன்று வரலைன்னா கூட இன்னொரு கன்று வந்துடும். அதற்காக தான் அப்படி 2 செடிகள் திராட்சை செடிகள் நடவு செய்த அந்த குழிக்கு பக்கத்தில் ஒரு 4 அடி உயரம் உள்ள ஒரு மரக்குச்சியை நடவு பண்ணிடுங்க. அந்த மரக்குச்சியில் இந்த திராட்சை கொடிகள் அழகாக மேலே ஏறி போகிற அளவுக்கு அதை வந்து நீங்கள் கவனிச்சிங்கனாவே போதும். அப்படி 4 அடி உயரம் போனால் அந்த திராட்சை கொடி அதற்கு மேலே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திராட்சை பந்தல் அமைத்து கொள்ளலாம். அப்படி அந்த பந்தல் அமைச்சிட்டோம் அப்படின்னா அந்த பந்தல் மேலே நம்மளோட அந்த திராட்சை கொடிகள் அப்படியே அழகாக படர்ந்து போக ஆரம்பிச்சிடும். அப்படி படர்ந்து போன பிறகு கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த திராட்சை கொடியை வந்து கவாத்து பண்ணணும். அதோட இலைகளை எல்லாம் எடுத்து விடணும். அப்படி எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா அதில் திராட்சை பூ பூத்து எளிதாக காய்க்க ஆரம்பிக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப எளிமையான பணிதான் திராட்சை தோட்டம் அமைப்பது. இதற்கு வந்து உரம் எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ திராட்சை கன்று நடவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு நடவு பண்ணுற முதல் முறை வந்து அதற்கு வந்து எந்த உரமுமே போட வேண்டாம். நம்ம சாதாரண மண்ணிலே வச்சோம்னா போதும். பிறகு ஒரு 10 நாள் கழித்து ஒரு 5 ml 10 mlக்கு உள்ள மீன் அமிலம் தண்ணீரில் கலந்து கொடுக்கலாம்.
அதோடு மட்டும் இல்லாமல் நல்லா மக்கிய குப்பை இருந்தது அப்படின்னா அவற்றை வந்து கொஞ்சம் வைக்கலாம். இதை வந்து ஒரு 15 நாளைக்கு ஒருக்க இதே அளவு ஒரு 10 mlக்கு உள்ள மீன் அமிலம் ஊற்றி கொஞ்சோண்டு குப்பை வச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னம்னாவே நம்ம அந்த நட்டு வச்சுருக்க அந்த 4 அடி குச்சியில் திராட்சை கொடி அப்படியே மேலே ஏறி போக ஆரம்பிக்கும். அந்த திராட்சை கொடி துளிர் விட்டு வரும்போது ஒவ்வொரு இலைக்குமே பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா அது படர்ந்து போகிறதுக்கு ஒரு கொடி மாதிரி வரும். அந்த கொடிகளை வந்து நம்ம ஒடிச்சு எடுத்துடணும். அப்போ தான் அந்த குச்சியில் வந்து பின்னி கிளைகள் வெடிக்காமல் நல்லா நேராக 4 அடி உயரத்திற்கு குச்சிகள் நல்லா நேராக போகும். அதாவது நம்ம திராட்சை கொடிகள் நல்லா நேராக போகும். அப்படி நேராக போயிடுச்சு அப்படின்னா அந்த கொடியில் எந்த இலைகள் அந்த மாதிரி இருக்காது, தண்டு மட்டும்தான் இருக்கும். அதனால் நம்ம அந்த திராட்சை கொடியை வந்து ஆடு இதெல்லாம் வந்து திங்கிறது தவிர்க்கப்படும். கிளைகள் வெடிக்கலாட்டி பந்தல் மேலே திராட்சை நல்லா கொடியாக படர்ந்து போகும். அப்படி மேலே எத்தனை கிளைகள் வெடித்து திராட்சை படர்ந்து போகுதோ அத்தனை கிளைகளுக்கு திராட்சை நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். அவ்வளவுதான். திராட்சை தோட்டம் அமைப்பது மிக மிக எளிதான காரியம்தான். பூச்சிகள் வண்டுகள் வந்தால் நம்ம இயற்கை முறையில் பூச்சி விரட்டிகள் பயன்படுத்தி தெளிக்கலாம். நீங்கள் ஒரு 2-3 தடவை பூச்சிகள் ரொம்ப சிறிய அளவுலலாம் தோட்டம் போட்டீங்க அப்படின்னா பூச்சிகளை கண்டுகொள்ளலாம் கூட அடுத்தடுத்து பூச்சி தாக்குதல் குறைந்து போகும். நீங்கள் இந்த மாதிரியே ஒரு முறை நட்டு வளர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் வர திராட்சை வந்து உங்களுக்கு நல்ல பயன் தரக்கூடிய ஒரு தாவரமாக இருக்கும். ஸோ அனைவருக்குமே திராட்சை வளர்ப்பது அப்படிங்கிறது எளிது தான். உங்களுக்கு திராட்சை கன்றுகள் வேண்டும் அப்படின்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் கொடுத்து பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.